வந்து இன்னொன்று முக்கியமான விஷயம் வந்து இது டேக்அவேக்கு மட்டும்தான் இந்த ஆஃபர் இருக்குது. என்ன இருந்து சாப்பிடலாம், அங்கே இருந்து சாப்பிடலாம்.
இருந்து சாப்பிடல, அது டைனிங் இல்ல.
இருந்து சாப்பிடலாம், அங்கேயிருந்து வாங்கிக்கிறது வேற எங்கேயும் வச்சிருந்து
அது
கிரிஞ்சு கிரிஞ்சு.
வந்து பிரிச்சமண்டா குழம்பு கிரேவி ஒன்று கட்டி வச்சுக்கிறாங்க. பார்சல் எடுத்தோம்ன்றால்
வெயிட் நார்மல். முட்டை பொரியல்.
முட்டை பொரி
முட்டை என்னடா இப்படி அந்த கோதோட இருக்குமாடா? உனக்கு என்னடா
நாங்கள் வாங்கி கொஞ்சம் லேட் ஆயிட்டுது.
அப்படியா?
குழம்பு நல்லா திக்காக இருக்குடா, சோறு நல்ல இதாக வரும்.
சாப்பாடு வருவாங்க. ஓ
ஆனால் வந்து இப்போ நாங்கள் நம்பி போய் ஐயோ ஆஹா ஓஹோன்னு நம்பி போய் எடுக்க இயலாது. அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இந்த காணொலியில் என்ன பார்க்க போகிறோம் என்றால் ஒரு சின்ன ஒரு food review மாதிரி பார்க்க போகிறோம். என்ன சாப்பிட போகிறோம்.
சாப்பிட போறோம்.
கொஞ்சம் லேட் ஆகிட்டு நல்ல மகாராஜ் வந்து பசி கிளம்பிட்டு அதில் கொஞ்சம் அமைதியாக இருக்கிற மகாராஜ். அப்பயே பசிக்குது பசிக்குதுன்னு கேட்டவன் அதுக்குள்ள இருக்கா கேப்பில் விட்டு ஒரு ரவுண்ட் ஒன்று ஓடிட்டு வந்துட்டேன். இப்போ வந்து ஓகே, இப்போ நாங்கள் பார்த்தோம் என்றால் 299 ரூபாய்க்கு வந்து சிக்கன் ரைஸ் எடுத்து வச்சுக்கிறோம்.
பட்ஜெட்ல சாப்பிட போறோம்.
என்ன ஒரு ரூபா தெரியல,
கேட்டு அடி போன் நம்பர்.
அது அது நாங்கள் பேலன்ஸ் பண்ணி கொண்டு வரோம்னா சரியா 299.
இப்போ இந்த ஸ்டாக்கில் இருக்கிற பாயிண்ட்ஸ் அந்த ஒரு ரூபா பாயிண்ட்ஸாக சேர்ந்து கொண்டு இருக்குது.
நாங்கள் அதை எவிடன்ஸாக கொண்டு கொடுப்போம். ஒரு வாங்கிக்க.
அதாவது வந்து 300 ரூபா rice வந்து வாங்கினாங்க. 299 தான் 300 ரூபா rice வந்து வாங்கினாங்க. சிக்கன் ரைஸ் அது என்ன மாதிரி இருக்குன்னா இந்த காணொலியில் பார்க்க போகிறோம்.
300 ரூபா சிக்கன் ரைஸ் நீ எங்க மாறி எங்க மிச்ச காசை நான் விட்டுட்டேன்.
300 ரூபாய் சிக்கன் ரைஸ் விற்கிறாங்க. நிறைய பேர் தெரியும், கனகாலம் ஓடிக்கொண்டிருக்கிறோம். நாங்கள் தான் லேட்டாக போடுறோம் வீடியோ.
உண்மையா 300 ரூபா
300 ரூபா rice மற்ற வந்து அங்கே சும்மா நார்மலாக கதைக்கு வந்தாங்க. இப்போ வீடியோக்கு அப்புறம் கதைக்கல, நார்மலாக கதைக்க சொல்லியிருந்தவ வார வருஷம் முதலாம் மாதம் வரைக்கும் இந்த போடுற ஐடியா இருக்கா. அதுக்கு பிறகு வந்து தொடர்ந்து என்ன செய்யணுமோ தெரியல, அது வரைக்கும் போடுற ஐடியா இருக்கா. 300 ரூபாய்க்கு கட்டுப்படி ஆகாது.
கட்டுப்படி ஆகாது தானே?
300 ரூபாய்க்கு கொடுக்கறது வந்து கட்டுப்படி ஆகாது. எப்படி இருக்குன்னு தான் இன்றைக்கு பார்க்க போறோம். ஏன்னா வந்து இப்போ நிறைய பேர் வந்து
நீ கதை நீ கதை.
என்ன பிளான் பண்றீங்க, அவனுக்கு முழங்கையில் என்ன பிளான் பண்றேன்ட்டு. இப்போ 300 ரூபா rice இன்றைக்கு நிறைய பேர் யோசிப்பினோம். இப்போ சோறு வாங்குறதுக்குள்ள அது வாங்கலாமா இல்லையான்னு யோசிப்பினோம். அப்போ என்ன மாதிரி இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்து சொல்லுவோம். சரி, என்ன மகாராஜ் பசிக்குதோடா?
ம் அட அவன் அப்போ எடுத்து சாப்பிட்டான்டா அந்த நீ கொண்டு
ஓ அடே அதுக்கு
சரி, எல்லாம் பாசல் அவங்கள ஒழிச்சு வச்சுட்டேன்.
இல்லையே.
நான் அப்படியானால
ஏற்கனவே முதலான பெரிய பிரச்சனையை போன நான்.
என்ன இன்னைக்கு வாங்க ஒரு ஆள் காய்ச்ச, இன்னைக்கு ஒரு ஆள் அங்கே காய்ச்ச தெரியும் தானே.
ஓ தெரியும் தெரியும்.
ஓகே, இப்போ நாங்கள் அது காணொலிக்க போவோம். மறக்காம நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணா பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. வாங்க நாங்கள் இப்போ சாப்பிட போவோம். ஓகே, இப்போ வந்து நாங்கள் வந்து இருந்து நாங்கள் சரியோ நாங்கெல்லாம் இருந்து நாங்கள் ஆனால் இங்கே வந்து பிரித்து ரெடி
ரெக்கோட்டையா
அடே தொடக்கத்தாடா அவன் மெது மெது.
பண்ணிட்டேன்.
300 ரூபா ரைஸுக்கு அப்படி என்னென்ன வருது?
ரெண்டு பீஸ் வச்சுக்கிறான் அவனுக்கு. முதல்ல வந்து பிரிச்ச மண்டா குழம்பு கிரேவி ஒன்று கட்டி வச்சுக்கிறாங்க. இப்போ பார்சல் எடுத்தோம்ன்றால்
வெயிட் நார்மல்
இப்போ வந்து வெயிட்டெல்லாம் கணக்கான ஒரு நார்மலான வெயிட், நாங்களே போட வேண்டிய இல்லை.
நார்மல் வெயிட்.
இப்போ பீஸ் வந்து ரெண்டு சின்ன பீஸ் இருக்கு எனக்கு. உனக்கு என்ன மாதிரி?
எனக்கு பெரிய கொஞ்சம் பெருசாக தான் வந்துருக்கு. கண் வைக்காத
உனக்கு பெருசாக வந்துருக்கிறான் அவனுக்கு. ஓகே,
பாத்து நான் அப்ப எந்த பாத்திரமும் மாத்தி எடுத்துட்டான்டா.
சொன்ன இந்த குரலி வேலையால எவ்வளவு பிரச்சனை போன வெளிநாட்டுல சொல்லுவாப்பா.
மேட்டர் மற்ற வந்து எக் ரைஸ் தான் போட்டிருக்கணும். எக் ரைஸ் போட்டு வேற
குழம்பு ஒன்று வச்சு.
அட அடே இஞ்சட் அடே பெருசன் இல்ல பார்த்தோம்.
ஒரு கிரேவி ஒன்று வேறும்டா. இங்கே இதுவும் இருக்குடா.
அது சோறுல ரெண்டாவது சேர்ந்து பீஸ் மாதிரி தெரிஞ்சு இங்க எடுத்து பார்த்து.
என்ன மற்ற அந்த கட்ட சம்பளம் இருக்குது, கட்ட சம்பளம் ஒன்றும் இருக்குது. இப்போ பார்த்தோம்னா இது எங்கே வாங்கினாங்கன்னு நிறைய பேர் யோசிப்பீங்க. அதாவது வந்து நிழல் ரெஸ்டாரண்ட் தான் வாங்கினாங்க. என்ன அதாவது வந்து எங்கே இருக்குன்னு பார்த்தோம்னா மெனோரா சந்தி.
நான் வெயில் நினைச்சேன்.
என்ன மெனோரா சந்திலேருந்து நாங்கள் கேகேஎஸ் ரோட்ல வந்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு 150 மீட்டர் இருக்கும். மங்களா ஷோரூமுக்கு முன்னால் நேர் எதிர வந்து நிழல் ரெஸ்டாரண்ட் இருக்குது. இங்கே ஒருத்தர் பார்த்து கொண்டு எப்போ வாங்கி வைக்கலாம்னு.
இந்த நான் எதிர்பார்க்க
ஓகே, இப்போ அங்கே நிழல் ரெஸ்டாரண்ட் தான் வாங்கினாங்க. அங்கே வந்து வேற போட்டுலாம் பார்த்துனாங்க. 399 ரூபாய்க்கு பிரியாணி அதெல்லாம் போட்டு பார்த்துருந்தாங்க. நீங்கள் பண்ண நாங்கள் போய் வாங்கலாம். இப்போ நாங்கள் இதை சாப்பிட்டு பார்த்து என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லுவோம். என்ன சாப்பிடுவோமா?
பிரியாணி எவ்வளோடாங்க?
பிரியாணி 399 தான்.
அதுவுமோ
என்ன 700 ஆண்டு
அது பொறும்பா அதை போட போறாராம். அது முதல் பிரியாணி மட்டும். அப்புறம் இதை 700 ரூபாய்க்கு ஏதோ அல்வா எல்லாம் கொடுத்து சோடா எல்லாம் ஃப்ரீ கொடுத்து போட போறாராம். சரி, இப்போ சாப்பிடுவோமா?
இது முட்டை.
முட்டை பொரியல்.
முட்டை பொரியல்.
முட்டை என்னடா இப்படி அந்த கோதோட இருக்குமாடா? உனக்கு என்னடா
ஐயோ
இதில் வந்து நாங்கள் இடையே குறுக்கா வாங்கியிருக்கலாம்.
குழம்பு தந்தையோடா?
சரியோ, வாங்கி வந்து சிக்கன் வந்து டெவல் சிக்கன் மாதிரி இருக்கும். ஃபுல்லாக வந்து அந்த இதாக இருக்கும். இப்போ இதில் வந்து சும்மா நார்மலாக தான் இருக்குது. டெவலை காணையில் நாங்கள் வாங்கி கொஞ்சம் லேட் ஆகிட்டுது.
அப்படியா?
இது குழம்பு நல்லா திக்காக இருக்குடா. நான் குழம்பு இல்லையே அங்கே வந்துருக்கு தானே.
வந்துருக்கு. சோஸ் மாதிரி இருக்கிறாக்கா
ஆனால் என்னென்னா இப்போ இந்த 300 ரூபாய்க்கு ஏற்ற மாதிரி தான் ரைஸும் இருக்குது.
அளவோ
அவ்வளோதுக்கு அந்த பெரிய குவாலிட்டியான rice வந்து இல்லை.
அந்த பட்ஜெட்டுக்காகவே ஆள் என்ன கொடுக்க வேணாம். இந்த பட்ஜெட்டுக்கு வேற எங்கேயும் அப்படி கொடுக்க மாட்டாங்க.
அதான் இந்த பட்ஜெட் 300 ரூபாய்க்கு வந்து வேறு இடத்துலையும் கொடுக்க மாட்டோம். அதில் நிறைய பேர் யோசிப்பினோம். இப்போ வந்து நாங்கள் மத்தியானம் சாப்பாடு எடுக்காம எடுக்கலாமோ இல்லையோன்னு யோசிப்பினோம். சாப்பிட முடிச்சுட்டு அதை சொல்லுவோம். என்ன மாதிரி என்ன
அவங்களே அவன் அப்படி அடிக்கடி அங்கே எடுக்கிறோம்.
மகளாச்சு சாப்பிடதும் என்ன கேட்க மாட்டான்.
என்ன வாழ்ந்து அந்த வாயில பாத்து
அந்த அவன் விஷாலா விஷாலா மாறிட்டான்டா.
விஷால் விஷால் மேல இருக்கிற மாட்டான். பக்கத்துல ஜோகிமா இருக்கிறா, சிரிக்க போறாரா?
சரி, ஓவரா பர்ஃபார்மன்ஸ் பண்ணா சாப்பிடு.
வருவார் இங்க வலிக்கிட்டு இலங்கைக்கு.
இது வந்து அந்த மசாலா எல்லாம் சுற்றி போட்டு தான் ஒரு சிக்கன் ஒன்று பொரிச்சு வச்சுக்கணும்.
நான் நல்ல வழக்கத்தை தான் நான் சொல்றேன்.
இதில் பார்த்தோன்னா லைட்டாக டெவல் சிக்கன் தான். கொஞ்சம் லேட்டானதில் டெவலை மட்டும் காணல, சிக்கன் மட்டும் இருக்குது.
எப்படிப்பா கேஎஃப்சி மாதிரி இல்லையா இந்த மேல்லையா?
அப்படிதான் இருக்குது. மேல் லேயர் அப்படி தான் இருக்குது. மசாலா போட்டு பொரிச்சு வச்சுக்கணும்.
இதுக்கு யாரோ யார் வந்து நிக்கிறது?
ஒரு ஆள் எட்டி பார்க்குற எக்ஸ்ட்ராவாகும். ஆனால் இதில் சும்மா நார்மலாக சாப்பிடுக்க நல்ல இந்த இதாக இருக்குது. நார்மல் rice மாதிரி தான் இருக்குது. இந்த உரைப்பதில் ஒன்றும் இல்லை.
அதான்.
கிரேவி விட்டு சாப்பிட்டு தான் கொஞ்சம் ஓகே இருக்குது.
அப்ப இது என்ன வர்த்தா சீரியஸா?
என்ன மாதிரி இந்த 300 ரூபாய்க்கு ஓகே இல்லைன்னா சொல்ல போகிறோம்.
டேஸ்ட்ன்றதை விட 300 ரூபாய்க்கு வேர்த்தா.
300 ரூபாய்க்கு என்ன மாதிரி இருக்கும் டேஸ்ட்? அவ்வளோதுக்கு எல்லாம் பெரிய டேஸ்ட்னு சொல்லலாம். நாங்கள் நார்மலாக வாங்குற rice அளவுக்கு டேஸ்ட் கடைசி வரைக்கும் வராது.
ம்
கடைசி வரைக்கும் வந்து டேஸ்ட் எதிர்பார்க்காதீங்க. அதை நம்பி எதிர்பார்த்து போய் ஏமாறாதீங்க. அதானே
ம் ஆனா அந்த விலைக்கு அவங்களால என்ன கொடுக்க முடியுமோ கொடுத்துட்டாங்க.
அடே நான் அப்படி வீடியோ எடுப்போம்னு சொல்லி செய்து நான் தெரியும். இப்போ நான் நீயும் கதைக்கிறேன், பக்கத்தில் சைலண்டாக கிடக்கிறா.
ம்
இதுக்கு வந்து ரெண்டு சிக்கன் வச்சு அது பெரிய விஷயம்.
ஓ
முந்தி மூன்று செய்த ஞாபகம் இருக்கா சிவா?
ஓ பிரியாணி.
400 ரூபா நினைக்கிறேன்.
ஓ 400 ரூபாய் பிரியாணி.
அதோட ஒப்பிட்டு போய் பார்ப்போம். இதை
அதோட ஒப்பிட்டு பார்க்க இது கொஞ்சம் குறைவு மாதிரி தான்.
பீஸ் அளவோ இல்ல, அங்க சோறு கூட இருந்தது ஞாபகம் இருக்கா?
பீஸுன்ற அளவு குறைவு மாதிரி. சோறு கூட இருந்தது அங்கே.
ஆனா அது சரியில்லை.
அது அவ்வளோதுக்கு பெருசாக இல்லை, இது பரவாயில்ல இருக்கு.
அந்த டேஸ்டோட இது பெட்டரா இருக்கு.
அந்த இதுகள் கட்டச்சம்பு இல்லாமல் இருக்கு. சாப்பிட்டு நாங்கள் இதை வந்து அரிசி வந்து கீரி சம்பா தான் போடுறீங்கன்னு நினைக்கிறேன், அப்படிதான் தெரியுது.
சா டீகோட் பண்றான் கரண்.
ஏன் சொல்லுவா? ஏன் ஏன்
Karan's Explore பண்றான்டா. கரண் வந்து எக்ஸ்ப்ளோர் பண்றான் ரைஸ்.
இல்லை, நீ தப்பா நினைச்சிட்டு ஏன் சொல்லுவா?
என்ன
அதில் கதைச்சு கொண்டு இருக்கேன் நான் சொன்ன.
அதான் அவரே சொல்லி போறாரு.
அப்ப கிராக் ஆயுது.
மற்ற வந்து rice கொஞ்சம் லைட்டாக ஒரு எண்ணெய் தன்மையாக இருக்குது. இப்போ எண்ணெய் போட்டு இது என்ன செய்ய கொஞ்சம் எண்ணெய் கொண்டு நினைக்கிறேன், எண்ணெய் தன்மையாக இருக்குது கொஞ்சம்.
சம்டேவே அந்த டேஸ்ட்டை கொஞ்சம் கூட்டி காட்டணுமெண்டு அப்படி செய்யணும் தெரியல.
நீங்க க்ளோஸ்அப்ல பார்த்து கொஞ்சம் பயப்படுறீல.
எப்படி என்ன கேமரா எப்படி ஆடி ஆடி வித்தியாசமான ஜிம்பல் வச்சுக்கிறேன் நாங்க.
இப்போ நீங்கள் மத்தியான சாப்பாடு வந்து கோழி சாப்பாடு வாங்கினா 600 ரூபா அப்படி வரும். அப்படியே மால்ராஜ் நீங்க வாங்குறீங்களே எவ்வளோ?
ஓ 600 ரூபா.
கோழி சாப்பாடு போயிருமோ
பொதுவா 600 ரூபா.
600 ரூபா வரும். அது வந்து நல்ல டேஸ்டாக இருக்கலாம், சில நேரம் நல்ல டேஸ்டாக இருக்கலாம், நார்மலான இருக்கலாம். ஆனால் அவ்வளோ டேஸ்ட்டுக்கு இது வெறுமனு சொல்லிடலாம். அது ஏன்னா அதில் வந்து பருப்பு அதெல்லாம் சில தருவாங்க. இப்போ கோழிக்கறியோட அதெல்லாம் தருவாங்க. இங்கே அப்படி இல்லை.
ஆனா
நாங்கள் நார்மலாக சாப்பிட்ற ரைஸ்ல பார்க்க இது வந்து கொஞ்சம் இதாக தான் இருக்கு. ஆனால் இப்போ நீங்கள் ட்ரை பண்ணுறேன்னா வாங்கலாம் சொல்லு.
ஆனா அந்த காசை வச்சு இங்க 2 நாள் சாப்பிடலாம்.
அதான் வந்து அந்த 600 ரூபாய்க்கு இங்கே 2 நாள் வடிவா சாப்பிடலாம், மத்தியான சாப்பாடு வடிவா சாப்பிடலாம். என்ன எங்களை மாதிரி கூட சாப்பிட்றதா இருந்தா காணாது.
என்ன உங்களை மாதிரி விளங்கல.
இல்லை இல்லை இல்லை, எங்க சாப்பிட தெரியுதானே, எங்க வாய் கடைஞ்சோட கேட்க தெரியுதானே, உண்மையா சொல்றாப்பா.
இந்த மாதிரி இந்த கேமரா இந்த ஜிம்பல் உடைய போகுதுப்பா கிட்ட கிட்ட
அது ஜிம்மில் இல்லைடா, அது ஸ்டாண்டர்டா. சாப்பிட்றது அள்ளி அள்ளி பிறகு என்ன எங்களை மாதிரி கேட்கிறேன். இந்த
டேய், ஆனா இதுல நாங்க இந்த இடத்துல இந்த லீக்ஸ் அதுல கொஞ்சம் கூட மிஸ் பண்றோம்.
ஓ அதுகள் இல்லை, வெங்காயம் லீக்ஸ் எல்லாம் சரியான குறைவா இருக்கு. கேரட் அங்கங்க தெரியுது, இதுல கேரட் தெரியுது, கேரட் இருக்கு தெரியும்.
என்னென்ன போட்டிருக்கோன்னு சொல்லுவாங்க.
அடுத்தது இது லீக்ஸ் இருக்கு, அங்கங்கே லீக்ஸ் இருக்கு.
அங்கங்கே மிளகுத்தூள் போட்டிருக்கு.
மற்ற மிளகு தூள் இருக்கு, இதுவும் லீக்ஸ் தான். கேரட் லீக்ஸ். இங்கே முட்டை இருக்குது, பொரிச்சு போடுறது முட்டை.
பொரிச்சு போட்டிருக்கேனே.
மற்ற சிக்கன் அவ்வளோதான். வெங்காயத்தை காண இல்லை.
ஆனா ஒன்றா அந்த சிக்கன் மட்டும் டேஸ்டா இருக்குடா.
அது மட்டும் நல்லா இருக்கு, இந்த பீஸ் மட்டும் நல்ல டேஸ்டாக இருக்கு. இல்லை மசாலா
நான் நினைக்கிறேன் நோம்புல அங்க அதுகளுக்கு போடுறதே இதை போட்டிருக்கேன்.
என்னன்னு தெரியல, நான் சிக்கன் மட்டும் நல்ல ஒரு மசாலா நல்லா இருக்கு. இப்போ வந்து இடையக்கு ஒரு சீன் ஒன்று நடந்தது. அங்கால கேமரா தான் மினிக்கிறார். சாப்பிடப்படுன்னு ஒரு ஆள் கேட்டவர் வேணாமன்னா அந்த பாசம் இடம் என்னடா ஒரு பாசம் தான் அந்த சாப்பிட இப்போதான்டா கொஞ்சத்துக்கு தான் கேட்டவன்.
இதோட அடுக்க சொன்னவன் இந்தாடா இந்த அப்படிங்கிறா அவன்கிட்ட பாச ஒரு ஈவிரக்கம் இல்லையா?
அவன் தான் அடிக்கிறான். அவன் இப்ப இல்ல இப்பதான் கேட்டவன்டா, எங்களை பார்த்து என்ன சொல்ற என்று கேட்டானே கொஞ்சம் இதுக்கு முதல்.
ஏதோ கேட்டவங்க தரப்போற மாதிரியும்.
டேய், மற்ற முக்கியமான விஷயம் இது இந்த பேக்கிங்கை பற்றியும் சொல்லணும். இந்த பாக்ஸ்ல வராது.
பேக்கிங் வந்து பாக்ஸில் வராது, நார்மலாக லஞ்ச் இதில் பேப்பரால் சொல்லி தான் வரும், நார்மலான பேப்பரால்.
என்ன அந்த பட்ஜெட்டுக்கு அவ்வளோ தான் நீளம். இப்போ நம்ம ஒரு பாக்ஸ் ஒன்று போனால் 21 ரூபா 22 ரூபா அந்த அலுமினியம் பாக்ஸ்.
வாங்கியிருக்கிறேன். இந்த பட்ஜெட்டுக்கு அவ்வளோது கொடுக்க இயலாது. மற்ற இன்னொன்று சிக்கன் பீஸும் ஓகே. இது வந்து அந்த 300 ரூபா ப்ரைஸுக்கு கொடுக்குறது இது ஓகே இருக்கு இந்த சைஸ்.
ம்.
சில நேரம் சில இடங்கள்ல பெரிய துண்டு வரும், சில ஆட்களுக்கு ரெண்டு துண்டு அப்படி வரும். உனக்கு ரெண்டு துண்டு இல்லை வந்தா அப்படி வரும்.
ஆனா அந்த 400 ரூபா கொடுக்க சாப்பிட்டோம், அதை விட இது டேஸ்டா இருக்கு.
இது டேஸ்ட் சிக்கன் பீஸ் நல்ல டேஸ்ட்.
ம் ம்.
அதில் வந்து அவ்வளோதுக்கு பெருசாக இல்லை. ஆனால்
ஆனா அங்க வயிறு நிரம்புறது சாப்பாடு வரும் அங்க.
சோறு நல்ல இதாக வரும்.
ஓ,
ஆனால் வந்து இப்போ நாங்கள் நம்பி போய் ஐயோ ஆஹா ஓஹோன்னு நம்பி போய் எடுக்க இயலாது. நார்மலாக ஒரு பசிக்கு சாப்பிட இப்போ இந்த டியூஷன் ஆட்கள் சாப்பிட்டு போக அதுக்கெல்லாம் ஓகே இருக்கும்.
இப்ப இது பசிக்கு சாப்பிட ஓகே. ஆனா அந்த மத்தியானம் முடியும் சாப்பிட இரவு இருக்குவாங்க, அவங்களும் தெரியுறா.
அதுக்கெல்லாம் சரி மகராஜ் மாதிரி ஆக்களுக்கு சரி அது ஐயோ பிள்ளையா சொல்லி போட்டேன். அவன் மத்தியானம் முடிய சாப்பிடாம இருக்கிறேல.
அடே இங்க யாருக்கு இப்ப சாப்பிட்டு வேர்க்குது?
விடியம் இருக்கு, மத்தியானம் இருக்கு, இரவும் இருக்கிறான். யாருக்கு?
அது
யாருக்கு சாப்பிட்டு வேர்க்குது? நீ போய் என்ன என்ன எடுக்கிறான்?
எனக்கு இல்ல.
அது வெக்கடா, வெக்கைக்கு வேர்க்குதா, வெக்கைக்கு வேர்க்குதடா.
இல்ல நடுவு கதவுக்குறா. அவ்வளவு அவ்வளவு வேகமா சாப்பிட்றான் அவன்.
இங்க அவளை அவளை வேகமா சாப்பிட்றான் இல்லோ.
என்ன இருக்கு?
இதே பேர் அதே பேர்
இந்த ஏலக்காய் போட்டுக்கிறாளே.
நான் இதெல்லாம் முழுக்க தத்தி விடா
ஏலக்காய் போட்டிருக்கோம்.
ஓ, இப்போ பேக்க போனேன்.
மாறிங்க தவறி வந்துட்டு தெரியாடா.
இல்ல போட்டிருக்குது. இப்போ ஒரு அடுத்தது வந்தா காரணம்
ஆனா ஃப்ளேவர் வாசம் இல்லை, ஏலக்காய் வாசம் இல்லை.
லைட்டா கொஞ்சமா போட்டிருப்பாங்க.
கொஞ்சமா போடணும். ஏலக்காய் விற்கிற விலைக்கு
உங்களுக்கு 300 ரூபாக்கும் தரணும், எல்லாம் போட்டு தரணும்டா.
ஏலக்காயும் போடணும்.
அவங்க கடை இழுத்து மூடுறது ஏன்டா அவங்கள?
லீக்ஸ் கேரட் லீக்ஸ் இந்த விலையும் அங்கே தொங்கல்ல போகுது.
முடிஞ்சது.
ஆனா இதுவுமே ஒரு பாராட்டுக்குரிய விஷயமே.
ஓ
இந்த விலைக்கு என்ன கஷ்டப்பட்டாக்களும் சாப்பிடலாம்.
இப்போ நார்மலாக ஒரு ஆள் வந்து வாங்கிட்டு போகலாம். திருப்பி சொல்கிறேன்னா ஆக ஓஹோன்றே எதிர்பார்க்கக்கூடாது.
அதான் இதெல்லாம் அந்த அதான் அன்றாடம் வேலை போறாக்கள் கொஞ்சம் மச்சம் சாப்பிடணும்னு ஆசைப்படுவேன். கொஞ்சம் விலையில அவன் சும்மா ஒண்டி நம்மள சாப்பிடலாம். ஏ அவன் சொன்னா நான் வளமையாவே தானே பண்றான்டா.
காலை
காண எப்படி இருந்தா
என்ன தெரியாது, இது கேமரா தம்பி இல்லையா?
அவன் போய் அதை பேக் எப்படி
அதான் சாப்பாடு போனா கூட ஏன்டா நீ கலட்டுறா பேக்க அவன் எடுத்தா தானே நாங்க மிச்சப்படுத்துவாங்க.
பேக் எப்படி நான் பாத்திரம் எப்படி பேக்
சரி கட் பண்ணுங்க தம்பி. சரி நாங்கள் சாப்பிட தொடருவோம்.
வேணாம்
அடே என்னன்றா அந்த முடிஞ்ச சோறு இப்படி திருப்பி வந்தது?
இங்கே இதுக்கு இங்கே காட்டு, இங்கே அதை காட்டு.
ஆ ஏன்டா இங்கே இங்கே கொஞ்சம் ஒன்றுமே காணல.
ஓடு உங்கடா இப்போ போட்டதெல்லாம் தேங்காய் இல்லை.
என்னன்றா முடிஞ்ச திருப்பி வந்தது?
போட்டதை முழுக்கதை தூக்கிட்டான்டா, முழுக்கதை தூக்கிட்டான போட்டதை.
சிக்கனை காட்டிய போறான். எங்க இருந்தா வந்த? ஏன்டா அவன்கிட்ட பறிச்சு சாப்பிட்றேன்?
சாப்பிட்ற கேப்புக்கு எடுக்கிறான்டா
இங்கே நைஸா கை வருதுடா குழம்பு எடுக்கிறது.
அவன். டயட் இருக்கான்டா.
முதல்ல சொல்லு என்ன வேந்தான்னு சொல்லு, என்ன வேந்தான்னு சொல்லு.
நல்ல
இல்லை காணுடா டேய், ஒரு ஒரு காணி ஒருக்கா காணுடா.
அது போட மாட்டேன்.
வா இப்படி இல்லை,
சரி சரி முதல்ல சொல்லு என்ன வேந்த?
நல்லா இருந்தது. அளவு தான் கொஞ்சம் சிக்கல் ஒழிய மற்ற ஓகே. 390 300 ரூபாய்க்கு வருது.
300 ரூபாய்க்கு நார்மலான ஒரு இதாக இருக்கும். அந்த ஒரு ரூபா குறைவு.
299. சார் சொன்னா சரியா சொல்லு, பாக்குறாங்களுக்கு பிள்ளையான விஷயத்த பிறப்பாத.
நீ என்ன மாதிரி
ஒரு ரூபாக்கும் வழியில்லாம கணவர் இருக்கணும் எனக்கு தெரியும்.
அதுதான்
அந்த கதையெல்லாம் கழிச்சு இந்த கிரிஞ்சி ஓடுறாம பேசாம இரு.
நீ சொல்லு
மூமார்.
சஞ்சல் என்ன
என்னன்னு சொல்றது, குறையும் சொல்லல நாங்கள். ஏன்னா அந்த விலைக்கு யாருமே கொடுக்க மாட்டாங்க. அப்படி முயற்சி செய்யற பெரிய விஷயம்.
அந்த அந்த விலைக்கு முயற்சி இதாக இருக்கும்.
அதுக்கு ஒரு வாழ்த்துக்கள். பட் இன்னும் கொஞ்சம் குவாலிட்டியை கூட்டினா எல்லாருக்கும். ஆனா அதை கூட்ட முடியாது.
கூட்டினா விலையும் கூட்டணும்.
அதான்
உண்மையாக நல்ல குவாலிட்டியாக சாப்பிடணும்னா அதை வாங்கி சாப்பிடாதீங்க. மேலே அந்த மாடியில் வந்து நல்ல rice இருக்கும், அதில் இருக்கும், அதில் வாங்கி சாப்பிடலாம்.
அவைட்டே நல்ல இதுகள் இருக்கு.
இப்போ நார்மலாக நீங்கள் வாங்க போறீங்க நிழல் ரெஸ்டாரண்ட்
வெயில் ரெஸ்டாரண்ட் என்ன? நல்ல ரெஸ்டாரண்ட்.
அது மழை காலம் இருக்குமா?
மழை காலம்னு இருக்கு.
சூரியன் இல்லாட்டி தெரியாது.
சூரியன் இல்லாட்டியும் அது நல்லா தெரியும்.
யோசிச்சு
டோர்ச் அடிச்சு கொண்டு இருப்பேன் நான்.
இல்ல
அது கொஞ்சம் மரம் கொஞ்சம் இல்லை, அதில் ஃப்ரீயாக தான் கிடக்கு.
அது
இப்ப யார் கிரிஞ்சு பண்றான்னு வேற
அடே இது வந்து டைம் டைம் டைம்
கிரிஞ்ச்.
இப்போ வந்து நீங்கள் அப்படி ஆகோஹோண்டு கணக்கை யோசிச்சு கொண்டு போவீங்க. இப்போ நார்மலாக சாப்பிட்றேன்டா கொஞ்சம் சோறு சில நேரங்களில் வந்து
பசிக்கு
கடிக்கிறாமல.
ஒரு எண்ணெய்த்தன்மையாக இருக்கு. அதில் வந்து என்ன சம்பான்னு சொல்லியிருந்தாட்டா சி கீரி சம்பா, என்ன கீரி சம்பா rice தான் பாயிரம்னு சொல்லியிருந்தவர்.
சீரக சம்பாவம், கீரி சம்பாவம், நான் தான் பாம்பு சம்பான்.
கீரி சம்பா rice தான் பாயிரம்னு சொல்லியிருந்தவர். அப்போ வந்து நீங்கள் சும்மா நார்மலாக ட்ரை பண்ணி பார்க்குறேன்னா ட்ரை பண்ணி பார்க்கலாம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா அப்புறம் திருப்பி நீங்கள் வாங்கி சாப்பிடலாம். வேலைகளை பூராக்களை சாப்பிட்றேன்னா சாப்பிட்டு கொள்ளலாம். இதிலும் பார்க்க மற்றது வந்து உண்மையிலேயே பெட்டராக இருக்கும். நீங்கள் ஆக நிறைய இதாக சாப்பிட போறீங்கன்னா பெட்டராக இருக்கும். பட் இதை வந்து இன்னொன்று முக்கியமான விஷயம் வந்து இதை டேக் அவேக்கு மட்டும்தான் இந்த ஆஃபர் இருக்குது. என்ன இருந்து சாப்பிடலாம், அங்கேருந்து சாப்பிடலாம்.
இருந்து சாப்பிடல, அது டைனிங் இல்ல.
இருந்து சாப்பிடலாம்.
அது
அங்கேயிருந்து வாங்கிக்கிறது வேற எங்கேயும் வச்சிருந்து
கிரிஞ்சு கிரிஞ்சு. பூமார் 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 பூமார்.
இவருக்கு ஒரு வார்த்தையை சொல்லி ஐயோ தொங்குறாண்டா தொங்குறாண்டா.
ஏண்டாப்பா மகளே எப்படி? ஓகே, நீங்கள் அங்கேருந்து சாப்பிடல. அது
என்னடா
அட அந்த பாசலே மட்டும்
அங்கேருந்து
அதான்டா இவ்வளவு நேரமா இப்படி இப்படி இப்படி
சிக்னல் வந்தது.
3x விட்டு இருக்கா அவளே. பட்டன் திற கலர போகுது போல. ஓ அடி ஓமடாப்பா எக்கிட்டா மாத்தி எல்லாம் ரெக்கார்ட் ஆகுதானே?
என்னடா
ஓகே.
ஓகே, இப்போ நாங்கள்
ஏன்டா இந்த வயிறு இதுக்கு மேல என்னடா வயிறு வரப்போகுது?
கொஞ்சம்
ஆசையா பார்த்து பார்த்து வளர்த்த வயிறுண்டா சாப்பாடு போட்டு கட்டிங்ஸ் சொல்றோம்.
கட்டிங்ஸ் எல்லாம் இருக்கு. கலட்டி காட்டுறா கட்டி
அந்த வடிவேலாம் கட்டிங்ஸ் உடுப்பெல்லாம் முடியா கட்டிங்ஸ் விட்டுருக்கான். ஓகே.
வா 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 வீடியோ வீடியோ.
ஐயோ சரி, ஓகே. வந்து இப்போ நான் இதோட இவ்வளோ தான் சொல்லணும். டேக் அவேக்கு நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். மற்ற மகாராஜ் வந்து டயட்ல இருக்கிறதால தான் இன்றைக்கு கொஞ்சம் சாப்பிடுவார். இனி
என்ன ரெண்டாவது மாசம் சாப்பிட்டது?
அதான் டயட்டை தலைகளாக இருக்கிறாங்க. சரி, ஓகே. இதோட இந்த காணொலி நாங்கள் நிறைவு செய்வோம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் சாப்பிடணும்னா போய் அங்கே போய் பார்த்து சாப்பிட்டு கொள்ளுங்க. இந்த காணொலி பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.